பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் என் இருதயத்தில் வைத்த ஒரு வார்த்தையிலிருந்து நான் உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன். தீத்து அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருப புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல்
இருநூத்தி தொண்ணூற்றி நாலாவது பக்கம், புதிய ஏற்பாடு இருநூத்தி தொண்ணூற்றி நாலு.
சொல்,
Poiyuraiyaatha Devan
பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி.
ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி.
போதும். இந்த வசனத்துல முதல் வார்த்தை சொல்லுகிறது,
பொய் உரையாத தேவன்.
Poiyuraiyaatha தேவன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Poiyuraiyaatha தேவன். ஆண்டவர் நம்முடைய பிதாவாகிய தெய்வம் ஒருபோதும் பொய் சொல்லுகிறவராக அவர் இல்லை. எப்பொழுதும் உண்மையை பேசுகிறவராக இருக்கிறார். அதிலே ஒரு காரியம் எழுதியிருக்கிறது, Poiyuraiyaatha Devan ஆதி காலம் முதல் அப்படின்னு இருக்கு. ஆதி காலம்னா எங்க என்னங்க? ஆதி காலம்னா என்ன அப்படின்னா என்ன? ஆதி முதல் முதலாவ அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் வருது இல்லையா? இதை ஆங்கிலத்தில் வரும்போது பிஃபோர் டைம் பிகன் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்னது? நேரம் ஆரம்பிக்கும் முன்னே. அப்படின்னா என்னங்க? இப்ப நமக்கு நம்முடைய பூமி என்ன செய்யுது? தன்னைத்தான் சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருகிறது. இது அறிவியல். ஆண்டவர் அப்படித்தான் காலை அல்லது சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி முதலாம் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், ஐந்தாம் நாள், ஏழாம் நாள், மொத்தம் ஏழு நாள்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை அவர் திட்டம் பண்ணியிருக்கிறத பார்க்கிறோம். ஏழு நாட்கள் வாரத்தில், ஒரு வாரத்துக்கு ஏழு நாட்கள் என்று சொல்லி. இப்போ இந்த நிலவரம், அதாவது இந்த நித்திய ஜீவனை குறித்து கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தமாக அந்த வார்த்தைகள் பேசுகிறது. நித்திய ஜீவன், நித்திய ஜீவன். இந்த நித்திய ஜீவன் என்பது என்ன? இந்த உலகத்திலே மனிதன் வாழு வாழ்ந்து மரித்த பின்பு அவனுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு ஜீவன். உள்ளுக்குள் இருக்கிற அந்த ஆத்மா சாகிறதில்லை.
இந்த சரீரம் மண்ணுக்கு போகிறது, நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டால் பட்டபடியால் நீ மண்ணுக்கு திரும்புவாய் அப்படின்னு எப்ப சொன்னாரு? அவன் மேல் சாபம் வந்தபோது சொல்லப்பட்டது. அவன் அவனுக்குள்ளே பாவம் வந்தபோது, அவனுக்குள் பாகம் வந்தபோது அந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டது. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், சூரியனை தன்னைத்தானே பூமி சுற்றி கொண்டு அது சுற்றி வருகிறது. அதனால டைம், நேரம் உண்டாக்கப்பட்டது. ஆங்கிலத்தில் சொல்லுது பிஃபோர் டைம் பிகன், அதாவது நேரம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக. அல்லேலூயா. இதுல பல வசனங்கள் வரும் அந்த மாதிரி. ஆதி காலம் முதல் தேவன் தேவன் சொன்ன வார்த்தைகள் அப்படின்னு இருக்கு. என் அன்புக்குரியவர்களே, மனிதனுக்கு தேவன் வைத்திருந்த ஒரு பெரிய நன்மை நித்திய ஜீவன். அவன் தான் செய்த பாவத்தினால் அதை இழந்து போனான். அதை திரும்ப கொடுக்கும்படி தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து மரித்தவர்களின் முதல் பலனானார் என்று அவரை குறித்து சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ இந்த வசனத்துல தெளிவா ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன சொல்லுது? பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்கு தத்தம் பண்ணினார். ஹல்லேலூயா. Poiyuraiyaatha Devan அப்படின்னா என்னங்க? பொய் சொல்லாதவர்னு அர்த்தங்க. ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, அந்த ஆங்கில பதத்துல சொல்லுது, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். In hope of eternal life which God who cannot lie. Cannotனா அவர் பொய் சொல்ல முடியாது அப்படின்னு இருக்குங்க. தமிழ்ல வாசிக்கிறோம், Poiyuraiyaatha Devan, பொய் சொல்ல முடியாத ஒரு தெய்வம். அவர் என்ன சொல்றாரு? நான் வந்து உனக்காக நித்திய ஜீவனை வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தில் நாம் ஆரம்பத்திலிருந்து பல காரியங்களை ஆவியானவர் நம்மை நடத்தி கொண்டு வந்ததை கவனித்துக் கொண்டே வந்தோம். இப்பொழுது கர்த்தர் திட்டந்தெளிவாக ஒரு காரியத்தை சொல்றாரு. எப்பா, நித்திய ஜீவனை வாக்கு தத்தம் பண்ணி இருக்கிறேன். இந்த நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறதுக்கு அந்த வார்த்தை சொல்லுது பாருங்க, அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும். ஆமென். ரொம்ப அழகா இருக்குல்ல? கொஞ்சம் ஆழமா வாசித்தா புரியும்.
ரெண்டு மூணு நேரம் புரியலன்னா ஒரு ஒரு நாலஞ்சு நேரம் வாசிங்க. அதை குறித்த, எதை குறித்த? நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கையை பற்றி. இப்போ அநேகருக்கு ஒரு ஒரு நம்பிக்கை உண்டு, ஆண்டவர் அறிஞ்சவங்களுக்கும் அறியாதவங்களுக்கும். இந்த உலகத்தின் வாழ்க்கைக்கு பின்னு நான் எங்க போறேன்? ஒரு சொர்க்க லோகத்துக்கு போக போகிறேன் இல்லையா? அல்லது மோட்சத்துக்கு போக போகிறேன். தமிழ்ல நம்ம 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 ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன சொல்லுவோம்? மோட்ச வீட்டுக்கு போக போறையா இல்ல? ஆமாவா இல்லையா? அப்போ ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கிறது. அதைத்தான் நாங்க சொல்லுங்க. அதை குறித்த, எதை குறித்த? நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கையை பற்றி. ஹல்லேலூயா. அது மேல ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான. ஹல்லேலூயா. அப்படின்னா என்னங்க? தேவ பக்தி. தேவ பக்தி அப்படின்னா என்ன? தேவன் மேல் வைத்திருக்கிற விசுவாசம், நம்பிக்கை, உண்மையாக இருக்கிற ஒரு தெய்வத்தின் மேல் வைக்கிற அந்த நம்பிக்கையை அது பேசுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, அதை நான் என்ன செய்யணுமா? தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறியும் அறிவு. அல்லேலூயா. சத்தியம்னா என்ன? உண்மை, நிஜம், நிதர்சனம், இருக்கிறவராகவே இருக்கிற ஒரு தெய்வம். அதுதான் உண்மைனா. சத்தியம்னா என்னது? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று இயேசுநாதர் சொன்னார். அப்போ வழியா இருக்கிறார், சத்தியமா இருக்கிறார் என்னது? உண்மையுள்ள ஒரு தெய்வமாக. ஆமென். அவர் மனுஷீகத்தில் வந்திருந்தாலும் அவர் தெய்வமாக இருக்கிறார். அது மட்டும் இல்ல, பிதாவினிடத்தில் என்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்குரிய வழிகாட்டியாக அவர் இருக்கிறார். அல்லேலூயா. என்னவா இருக்கிறாரு? வழிகாட்டியா இருக்கிறாருங்க. ஆமென். அத நான் அறிகிற அறிவு, தேவ பக்திக்கு ஏதுவான அந்த சத்தியத்தை அறிகிற அறிவும், இரண்டாவது விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி. அல்லேலூயா. இப்போ இந்த ஜெப வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரா இருக்கட்டும், ஆன்லைன்ல இருக்கிற ஒவ்வொருத்தருமே என்ன முதல் விஷயம் என்னது? தேவன் நம்மை தெரிந்து கொண்டதினால் தான் இப்படி ஜெபங்களுக்குள் வருகிறோம். அல்லேலூயா. தேவன் என்னை தெரிந்து கொண்டு, நீங்க கேட்கலாம், சந்தேகப்படாம ஒரு விஷயத்தை நம்புங்க. என்னையா தெரிந்து கொண்டார்? ஆமா, தெரிந்து கொண்டார். இயேசு சொன்னார், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். இந்த வசனத்தை ஒருவர் அறிய வேண்டுமானால் அவன் தெரிந்து கொள்ளப்பட்டவனாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி.
ஆமென். பரிசுத்த ஆவியானவர் தீத்துவுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் சொல்லிக் கொடுக்கிற காரியம் இது. ஹல்லேலூயா. அது சொல்லிவிட்டு தான் சொல்றாரு நாலாவது வசனத்திலே என்ன சொல்றாரு பாருங்க. நாலாவது வசனம் வாசிங்க. ஏற்ற காலங்களிலே
இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி
நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி
எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட
எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே என்ன பண்ணிட்டாரு?
பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார். வார்த்தை.
தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்போ பொய்யுரையாத தேவன் எதை குறித்து? நித்திய ஜீவன் உனக்கு கொடுக்கப்படுகிறது, எனக்கு கொடுக்கப்படுகிறது. ஆமென். உனக்கும் எனக்கும் என் அன்பு சகோதரனே சகோதரியே, நமக்கு அந்த நித்திய ஜீவனாகிய அந்த கிருபையை தேவன் தருகிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய கிருபைல. அத வசனம் சொல்லுது, பொய்யுரையாத தேவன். ஆங்கிலத்தில் என்ன பார்த்தோம்? He who, he who cannot lie. அவர் ஒருபோதும் பொய் சொல்ல முடியாது. அவர் ஒண்ணு சொல்லி இருக்கிறாரு. நம்ம அநேக நேரம் நம்ம கண்கள் எதை பார்க்குது? இந்த உலகத்துல இருக்கிற பிரச்சனைய, சூழ்நிலைய, இந்த உலகத்துல இருக்கிற தேவைய, இந்த உலகத்துல இருக்கிற கஷ்டமான காரியங்களை, இந்த உலகத்துல நாம் படுற வேதனைகளை குறித்து நம்முடைய கண்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் ஆண்டவருடைய பார்வை எதுல இருக்கிறது? எப்பா இதெல்லாம் உனக்கு தேவைதான், நான் தர்றேன், தரமாட்டேன்னு சொல்லலை. சிலர் இன்னொரு எக்ஸ்ட்ரீம் போயிருவாங்க. நீங்க பரலோகத்தை மட்டும் பிடிச்சிக்கணும், இந்த உலகத்துல வாழ்றதுக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணும் இல்ல? இந்த உலகத்துல வாழ்றதுக்கு முக்கியமா என்ன வேணும்? தண்ணி வேணும். இன்னும் முக்கியமா என்ன வேணும்? ஆக்சிஜன் வேணும். அதெல்லாம் கொடுக்குறாரா இல்லையா? இந்த அறிவியல் ரொம்ப கண்டுபிடிச்சு கொஞ்சம் முன்னேறி போய்கிட்டே இருக்குங்க. நமக்கு பக்கத்துல கொஞ்சம் ரொம்ப பக்கத்துல சில வருஷம் சில ஒளி ஆண்டுகள் தள்ளி சொல்றாங்க, அதுதான் ரொம்ப பக்கத்துல இருக்குதான். இந்த மாதிரி இந்திய நம்ம நம்ம பூமியை போல இருக்குதாங்க. நான் அதே போல நிறைய தண்ணி இருக்குதாங்க சொல்றாங்க. மனுஷன் வாஸ் வாழ முடியுமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பா பார்க்கறதுக்கு ஆளு போறதுக்கே முடியாது இன்னும். அது வரையும் இன்னும் கண்டுபிடிக்கல. கர்த்தருக்கு சோத்திரம். அது டைம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. சரி, அப்போ இந்த உலகத்தை உண்டாக்கினவர் இந்த உலகத்திலே என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத திட்டம் பண்ணி தண்ணீரை ஒரு பக்கமாக, பூமியினுடைய அந்த மலைப்பாங்கான அல்லது மணல் பாங்கான இடங்களை ஒரு பக்கமாக அவர் ஒதுக்கிவிட்டு, நிலப்பரப்பு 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 இருக்கிற இடத்துல தான் வாழ்றோம் மனுஷன் இல்லையா? நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய சில ஜந்துகள் உண்டு. சில ஜந்துகள் நீரில் மட்டுமே வாழுகிறவைகளாய் இருக்கிறது. இப்படி பல விதங்களை உருவாக்கி இருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தினமும் மீன் கடைக்கு மீன் வருதா?
தினமும் வருதா? ஏகப்பட்ட கடைக்கு வருது. ஒரு கடை இல்ல, மக்கள் நிறைய பேர் இருக்கிறோம். எல்லாரும் இதை வாங்கக்கூடிய அளவுக்கு தினமும் போய் எடுக்கிறாங்களா இல்லையா? கடல்ல. ஆமாவா இல்லையா? எடுக்கிறாங்க. ஒருவேளை ஒரு நாற்பது நாள் வந்து கடல்ல தடை பண்ணி வச்சிருந்தா கூட வேற எங்கேயாவது உள்ள கடல்ல இருந்து வரும். ஆமா இல்ல? வருது. அப்ப தினமும் அது கிடைக்கிற அளவுக்கு அதுல என்ன இருக்கு? அவ்வளவு அல்ல அல்ல குறையாத ஒரு செல்வங்களை வைத்திருக்கிறார். ஆமென். அப்படியானால் தேவன் ஒரு மனிதனுக்கு தேவையான, இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும், இதை குறித்து இயேசு அவருடைய பிரசங்கத்தில் சொல்லும் போது ஒரு காரியத்தை சொல்றார், கவனிங்க. இயேசு என்ன சொல்றார் தெரியுமா? அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பொழிய பண்ணுகிறார். அல்லேலூயா. மத்தேயு ஐந்து, ஆமென், ஐந்து நாற்பத்தி ஐந்து. மத்தேயு ஐந்து நாற்பத்தி ஐந்து வாசிங்க.
அவர் தீயோர் மேலும்
அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும்
நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி
தமது சூரிய சூரியனை உதிக்க பண்ணி
நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
The concept ஆண்டவர் இங்க சொல்ல வர்றது என்ன தெரியுமா? எப்பா, இது உனக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் கொடுக்கப்படுகிற காரியம் என்று சொல்லுகிறார். ஆமென். ஏன் இதை சொல்லிட்டு அவர் முடிக்கும் போது பாருங்க என்ன சொல்றார், தொடர்ந்து வாசிங்களேன். அதாவது இருபத்தி எட்டு வாசிங்க. இருபத்தி எட்டு சாரி நாற்பத்தி எட்டு மன்னிக்கணும். ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள்.
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள்.
அப்படின்னா என்ன? அவரு யாருக்கும் எதையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்றது இல்ல. இதை தரமாட்டேன் அதை தரமாட்டேன்னு சொல்லி தனக்கென்று அவர் வைத்துக் கொள்ளுகிறது இல்ல. மாறாக என்ன செய்யறாரு? எல்லாருக்கும் கர்த்தரானவர், எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதே போல் உன் இருதயம் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர்.
ஆமென். ஆமென்.
என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, சற்று நிதானித்து பாருங்கள், சற்று நிதானித்து பாருங்கள். அப்ப ஆண்டவருடைய செயல் எப்படி இருக்கு? பொதுவாவே எல்லாமே கொடுக்கணுங்கிற எண்ணம் அவருக்குள்ள இருக்குதுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா மனுஷனை உருவாக்குனது கடைசியா இந்த உலகத்தை உண்டாக்கி, மரஞ்செடியை உண்டாக்கி, இந்த உலகத்துல இருக்கிற ஜீவராசிகளை உண்டாக்கி எல்லாத்தையும் வச்சுட்டு கடைசியில் அவன் கையில சொல்லி அவன் கையில கொடுக்கும்போது நீ எல்லாத்தையும் வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுத்துட்டார். அவனை உண்டாக்குன நோக்கம் என்ன? அவனை தன்னோடு இருக்கும்படி. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு சீஷர்களை தெரிந்து கொள்ளும் போது வசனம் சொல்லுது, அவர்கள் தன்னோடு இருக்கும்படி அவர்களை தெரிந்து கொண்டார் என்று எழுதியிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
தன்னோடு இருக்கும்படி. அப்ப தேவன் நாம் அவரோடு இருக்க வேண்டும் என்பதை விரும்புகிறார்.
ஹalleluya.
ஆமென்.
ஆமென்.
அதுக்கு தான் என்ன செய்யறாரு? நித்திய ஜீவனை கொடுக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
பிடிபட்டா நித்திய ஜீவனை வாக்கு பண்ணுகிறார்.
ஹalleluya.
இப்ப இதுல என்ன ஆயிற்று? தேவ நோக்க நிறைவேறக்கூடாதபடிக்கு மனுஷீக இந்த வாழ்க்கை ஒரு கரப்டான ஒரு நிலைமையில, கரப்டானது அது கெடுத்து போடப்பட்ட ஒரு நிலையில் தள்ளப்பட்டு விட்டது. ஹல்லேலூயா.
ஹalleluya.
அதை சீர்படுத்தும்படியாக என்ன செய்தார்? தன்னுடைய குமாரனை அனுப்பி, ஏனென்றால் வசனம் சொல்லுது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். அல்லேலூயா.
ஹalleluya.
யோவான்ல தானே இருக்கு இந்த வசனம். யோவான் ஒன்னு பனிரெண்டுல வாசிக்கிறோம். அல்லேலூயா.
ஹalleluya.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள், விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆமென். அப்போ ஏற்றுக்கொள்றவங்களுக்கு இந்த காரியம் இருக்கு. அப்ப ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கு என்ன இல்ல? இந்த காரியம் இல்ல. எது? நித்திய ஜீவன் இல்ல. அப்ப நாம் ஏன் பிரயத்தனப்படுகிறோம் சுவிசேஷம் சொல்லுவதற்கு? எப்பா சுவிசேஷம் தான் என்ன? எப்பா மனுஷன் ஒரு பாவம் செஞ்சு கடவுளுக்கும் மனுஷனுக்கும் ஒரு பெரிய பிளப்பு வந்துட்டுப்பா, அதை இணைக்கிறதுக்கு ஒரு பாலமா இயேசு தன்னுடைய ஜீவனை சிலுவையில கொடுத்து அவருடைய ரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறதுன்னு வசனம் சொல்லுது. அல்லேலூயா.
ஹalleluya.
யாருக்குள்? இயேசுவுக்குள். அதனால எப்பா நீ பாவம் மன்னிக்கப்படணும்னு சொல்லி இங்க அங்க அப்படி இப்படி ஓடி திரிய வேண்டியது இல்லை. இந்த நதியில முங்குனா சரியாயிரும், அந்த கோயில்ல போய் இதை செஞ்சுட்டா சரியாயிரும். கிறிஸ்தவர்களும் சில கோயில் கோயில அலையிறது உண்டு, பார்த்திருக்கீங்களா? பரிகாரம் பண்ணிட்டா என்ன பரிகாரம்? பைபிள் எங்க இருக்கு? நீங்க போய் அந்த கோயிலுக்கு ஒரு கொஞ்சம் உப்பு வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுதல் பண்ணிக்கோங்க. கேட்டிருக்கீங்களா? இன்னும் சிலர் நாங்கள் கொஞ்சம் மிளகு வாங்கி வைக்கிறோம்னு வேண்டிக்கங்க, நாங்கள் மெழுகுவர்த்தி வச்சு கொளுத்திட்டு வரோம்னு வேண்டிக்கங்க. இதெல்லாம் பைபிள் இல்லாத ஒரு காரியம். Don't do it, செய்யாதீங்க. This is not in the Bible. வேதத்தில் இல்லை, வேதத்தில் இல்லை. அப்ப பொருத்தனைகள் என்பது என்ன? தேவனிடத்தில் என் இருதயத்தை நான் கொடுக்கிறது பொருத்தனையாக இருக்கிறது. அல்லேலூயா.
ஹalleluya.
அப்போ தேவையில்லாத காரியத்தை நான் செய்யக்கூடாது. கர்த்தருக்கு விருப்பமான ஒரு காரியத்தை, கர்த்தருக்கு உரிய ஒரு காரியத்தை கர்த்தருடைய சித்தத்தின்படி நான் செய்கிறவனா இருந்தா எல்லாருக்குமாக உண்டாக்கப்பட்ட நித்திய ஜீவன் மனுஷனுக்குள் உண்டான பாவத்தினால் அவன் அதை இழந்து போனான். அதை மீட்கும் பொருளாக, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மையே பலியாக தந்தார் இயேசு என்று சொல்லுகிறது வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் தான் அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே போக முடியும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனாலதான் அந்த வசனத்தை திரும்ப வாசிங்க. தீத்து ஒன்னு மூணு என்ன சொல்லுது பாருங்க.
பொய் உரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி
Poiyuraiyaatha Devan ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி பாருங்க.
தேவ பக்திக்கேதுவான
அதை குறித்த, எதை குறித்த? நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான,
சத்தியத்தை அறிகிற அறிவும் அல்லேலூயா
அல்லேலூயா, சத்தியத்தை அறிகிற அறிவு, இயேசுவை அறிகிற அறிவு, விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி.
விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ பிள்ளைகளே, இந்த ஆன்லைன்ல இங்க ஜெப வீட்டுல இருக்கிற நீங்களும் உங்கள் எல்லாருக்கும் தேவன் சொல்ற ஒரு வார்த்தை, திட்டம் தெளிவாய் கர்த்தர் காண்பிக்கிற ஒரு வார்த்தை, ஒரு காரியம், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.
ஆமென்.
அதனால தான் என்ன வருது? இயேசுவை பற்றி சொல்லுகிற அந்த வார்த்தைகள் உங்களுக்கு நேரே கடந்து வருகிறது.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதை திரும்பி பாருங்க. நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கையை பற்றி. ஆமென்.
ஆமென்.
அந்த நம்பிக்கையை பத்தி என்ன தெரியுமா? தேவ பக்திக்கு ஏதுவான, தேவனை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுகிற அந்த தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவும் விசுவாசமும், இயேசுவின் மேல் வைக்கிற விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களுக்கு எனக்கும் உண்டாகும்படிதான் தேவன் என்ன செய்தாராம்? அவருடைய வார்த்தையை பிரசங்கத்தினால் வெளிப்படுத்தினார் என்று அந்த வசனம் நாலாவது வசனத்துல முடிக்கும் போது அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றதை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
அப்ப காரணம் இல்லாம என்ன என்ன செய்யல, தெரிந்து கொள்ளல. ஒரு பெரிய நோக்கம் வச்சிருக்கிறார். என்ன நோக்கம்? இந்த உலகத்துல வாழும் பொழுது ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. அது நம் கண்களுக்கு பெருசா தெரியும். ஆனால் தேவனுடைய பார்வையில் இருக்கிற பெரிய நோக்கம் என்பது, எனக்கு அவர் நித்திய ஜீவனை இந்த உலகத்தின் வாழ்க்கைக்கு பின்பதாக நான் அவருடைய அவரோடே அவரோடே சேர்ந்திருக்கும்படியாய், அவரோடே அமர்ந்திருக்கும்படியாய், அவருடைய ராஜ்யத்தில் போய் நான் சேரும்படியாய் எனக்காய் வைக்கப்பட்டிருக்கிற அந்த நித்திய ஜீவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க நான் இதை பெற்றுக்கொள்வேன்? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நான் இதை பெற்றுக்கொள்வேன், நான் நம்புறேன். உங்க நாமத்தினால, உங்களை நான் விசுவாசிக்கிறதுனால, இயேசுவை நான் நம்புறதுனால, இயேசு மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையினால எனக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. ஆண்டவரே, நீர் உம்முடைய சித்தப்படி எனக்கென்று வைத்திருக்கிற அந்த நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். ஆமென்.
ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாரும் ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே, I receive this Lord, என் வாழ்க்கையில் நான் அதை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி பரிபூர்ண விசுவாசத்தோடு அவரை பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அதை கொடுப்பார். ஆமென். அப்போ பிரசங்கம் எதுக்கு? ஏன் ஊழியக்காரங்க பிரசங்கம் பண்றாங்க? ஏன் ஆண்டவர் அறியாதவங்களுக்கு சொல்றாங்க? காரணம் என்ன? எப்பா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைப்பா, இயேசுவை விசுவாசிச்சாதான்ப்பா நீ நித்திய ஜீவனுக்குள்ள வர முடியும். அதுக்கு தான்ப்பா உங்களுக்கு வந்து சொல்றோம். ஆமென். ஹல்லேலூயா. நிர்மூலமாகாததும் நிற்பது மோக்கிருபை, நிர்மூலமாகாததும் நிற்பது மோக்கிருபை, நீசனன் பாவம் நீங்கினதே, நித்திய ஜீவன் பெற்று கொண்டேன். நீசனன் பாவம் நீங்கினதே, நித்திய ஜீவன் பெற்று கொண்டேன். காத்து கொள்ள கிருபை தாருமே, காத்து கொள்ள கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவானேலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே இன்னும் தேவை கிருபை தாருமே. எங்களுக்கு இன்னும் தேவை கிருபை தாருமே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த நித்திய ஜீவனுக்கு போறதுக்கு என் மேல் வைக்கப்படுறது அவருடைய கிருபை.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கிருபைனா என்னங்க? நான் ஏதோ நல்லா எல்லாம் செஞ்சுட்டேன் அதனால என்னை ஏத்துக்கிட்டார் அப்படி இல்லைங்க. ஒண்ணுமே செய்யல சரியா, ஆனால் எப்பா நீ வா, உன்னை நான் பலப்படுத்துறேன், உன் காரியத்தை நான் சரி கட்டுறேன், உன்னை நான் வழி நடத்துறேன், உன் காரியத்தில் இருக்கிற கோளாறுகளை நான் மாத்துறேன்னு சொல்லி முதல்ல கூப்பிடுறார்.
ஆமென்.
அந்த கூப்பிட்டு அதுல நம்மளை பிராக்டிஸ், அது பிராக்டிஸ் தானது, நம்மளை பயிற்றுவிக்கிறார். எதுல? சபைக்குள்ள வச்சு. அல்லேலூயா. ஏன் சபைக்கு வரணும்?
ஹல்லேலூயா.
நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டும்படி அறிவுறுத்துகிற ஐந்து போதகர்கள். அதைத்தான் வசனம் அங்கே அங்கே நாம் நாலாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது தீத்து ஒன்னு நாலுல எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற பிரசங்கம் எதுக்கு? என்னை சீர்படுத்தி நான் கர்த்தரோடு நடக்கும்படி என்னை ஒப்புரவாக்கி என்னை அவர் எனக்கு ஒப்புவித்திருக்கிறார் ஒரு காரியத்தை, நான் இதை பிரசங்கிக்கும்படி.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த பிரசங்கத்தை கேட்கறதுக்கு என்ன என்ன சொல்றாரு? கேட்கணும்னு சொல்லி என்ன விரும்புறாரு? என் மேல் அவர் வைத்திருக்கிற கிருபையினால் நான் இந்த பிரசங்கத்தை கேட்க எனக்கு அந்த கிருபையை தருகிறார். அல்லேலூயா. கேட்கிறவனா மட்டும் இல்ல, பைபிள் சொல்லுது யாக்கோபுல, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மட்டுமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். அல்லேலூயா. அப்ப நான் எப்படி நடக்கணும், எப்படி செயல்படணும், ஆண்டவர்கிட்ட தான் கேட்கணும். அதை ஆண்டவரை இந்த வசனம்லாம் சொல்லுதே, பல நேரம் நம்முடைய குணங்கள், நம்முடைய செயல்பாடுகள், நாம் பேசுகிற பேச்சுக்கள் என்ன செஞ்சிருது? இன்னொருத்தரை காயப்படுத்துகிறது, இன்னொருத்தருடைய இருதயத்தை அது நொறுக்கி போடுகிறது. அப்படிப்பட்ட காரியம் நம்மகிட்ட இருந்து விலகணும். நாம் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கணும், கிறிஸ்துவின் வழிகளில் நடக்கிறவர்களாக இருக்கணும். இதையெல்லாம் என்ன செய்கிறார் கர்த்தர் நம்மிடத்துல விரும்புகிறார். ஹல்லேலூயா. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை சற்று நிதானித்து பாருங்க. என்னை அவர் தெரிஞ்சு கொண்ட நோக்கம் எனக்கு புரியுது. நான் நித்திய ஜீவனுக்கு போறதுக்கு இங்க நான் எல்லாரோடையும் சமாதானமா, இங்க நான் எல்லாரோடையும் சந்தோஷமா ஐக்கியப்பட்டு இருக்கிறவனா இருந்தா அங்கேயும் என்னை என்ன செய்வாரு? சேர்த்து கொள்வார். அல்லேலூயா. இங்க ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் முகத்தை அங்கிட்டு திருப்பிட்டு போறதுக்கு பாருங்க, அதை நம்ம விடணுங்க. அல்லேலூயா. எனக்குள் அந்த மாற்றம் வர வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளையாக நான் தேவனுக்காக நான் அதை செய்கிறேன். தேவனுக்காக, தேவன் எனக்கு தந்திருக்கிற அந்த நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் இதை செய்கிறேன். ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லி அவரை உறுதியா பிடிக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபையை கொடுப்பாராக. அவருடைய தயவிலே நிறைவே நிறைவாய் நிரப்பி காத்து கொள்வாராக. ஆமென், ஆமென். அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே, நீர் சொன்னபடி Poiyuraiyaatha Devan ஆதி காலம் முதல் இந்த உலகம் அதாவது உருவாக்கப்படும் முன்னே, டைம் பிகன்ஸ்னா என்னது? உலகம் உருவாக்கப்படும் முன்னே, டைம் பிகன். இந்த உலகம் உருவான பிறகுதான் நமக்கென்று நேரங்கள் உண்டாயிற்று. அதுக்கு முன்ன வரைக்கும் அந்த நேரம் கிடையாது. ஆண்டவர் இந்த நேரத்தை நமக்காக தந்தார். இந்த நேரம் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, அந்த நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொண்டு உம்மோடு நிலை நிற்க எனக்கு கிருபையை தாரும், நிலை நிற்க எனக்கு கிருபையை தாரும், காத்துக்கொள்ள கிருபையை தாரும் ஆண்டவரே.
அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டதை காத்து கொண்டு ஓட எனக்கு உதவி செய்யும். என்னை முழுமையுமாய் தாழ்த்துகிறேன். வலதுகை ஆண்டவருக்கு நேரம் உயர்த்தி சொல்லுவோமா? ஆண்டவரே, இந்த நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொண்டவனாக பெற்றுக்கொண்டவளாக உமக்கு பின்னே வர உம் சித்தம் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன். நிமகந்தல்லே சைக்கே துரு நிசந்தரா கேத்தனலே. ஆண்டவரே, என் கைகளை உமக்கு நேரே ஏறெடுக்கிறேன். இந்த நித்திய ஜீவன் எனக்கு நீர் கொடுப்பீர். இந்த நித்திய ஜீவனால் எனக்கு விடுதலை உண்டு. இந்த நித்திய ஜீவனால் மாற்றம் உண்டு. இந்த நித்திய ஜீவனால் ஆண்டவரே நான் பரலோகத்திற்குள் வருகிறதுக்கு எனக்கு கிருபை கொடுக்கப்படுகிறதே. அந்த கிருபையை நினைக்கிறேன். அந்த கிருபையினால நான் பரலோகத்துக்குள்ள வருவையா? எனக்கு உம்முடைய தயவை தந்து என்னை ஆசீர்வதியும். என்னை தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.